இலங்கையில் 9வது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் கடந்த 15ஆம் தேதி நிறைவடைந்ததை அடுத்து இம்முறை தேர்தலில் 39 வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளதாக இலங்கையின் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கின்றது. இம்முறை நடக்கப் போகின்ற தேர்தலானது இலங்கையில் வரலாறு காணாத ஒரு தேர்தல் ஒன்றாக இருக்கும் என்பதை யாராலும் மறுத்துவிட முடியாது. ஏனென்றால் பலவிதமான சிறப்பம்சங்களுடன் தான் எதிர்வருகின்ற தேர்தல் நகரப் போகின்றது. தேர்தலுக்கென்று தனிப்பட்ட முறையில் ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் ஒன்று பதிவு செய்யப்படும் என்றால் என்னுடைய தனிப்பட்ட முறையிலான பரிந்துரை இம்முறை இலங்கையில் நடக்கப் போகின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலை தான் குறித்து காட்டும். கின்னஸ் ரெக்கார்ட் கொடுக்கும் அளவுக்கு இந்த ஜனாதிபதி தேர்தலில் அப்படி என்ன சிறப்பம்சங்கள் காணப்படுகின்றது என்பதை பார்க்கலாம். அதிகளவான போட்டியாளர்கள் போட்டியிடுகின்ற முதலாவது சந்தர்ப்பம், அதிக தடவைகள் போட்டியிடும் வேட்பாளர்கள், அதாவது தொடர்ச்சியாக 5வது முறையாகவும் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக ஸ்ரீதுங்க ஜெயசூரிய எனப்படுகின்ற வேட்பாளர் களமிறக்கம். இடைக்கால ஜனாதிபதியாக பதவி வகித்த ஒருவர் முதன்முறையாக தேர்தலில் போட்டியிடும் முதலாவது சந்தர்ப்பம். 5 சிறுபான்மை வேட்பாளர்களை கொண்ட ஜனாதிபதி தேர்தல், பெண் வேட்பாளர்களே இல்லாத ஒரு ஜனாதிபதி தேர்தல். தேர்தலில் 2 பௌத்த பிக்குகள் வேட்பாளர்களாக அறிவிப்பு. அரகல போராட்டக்குழு சார்பில் ஒரு வேட்பாளர், முன்னாள் ஜனாதிபதிகளின் புதல்வர்கள் இருவர் வேட்பாளர்களாக களமிறக்கம். இதுபோன்று பல்வேறுபட்ட வழமைக்கு மாறான சிறப்பம்சங்களுடன் தான் இந்த ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கின்றது. Ranil Wickremesinghe, Sajith Premadasa, Anura Kumara Dissanayake, Namal Rajapaksa, field marshal Sarath Fonseka உட்பட 39 பேர் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் ரணில் விக்ரமசிங்க இம்முறை தேர்தலில் 19 வருடங்களின் பின்னர் போட்டியிடுகின்றமையும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும். கடந்த 1999 மற்றும் 2005 ஆண்டுகளில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் யானை சின்னத்தில் போட்டியிட்ட ரணில் விக்ரமசிங்க அந்த 2 சந்தர்ப்பங்களிலும் தோல்வியை சந்தித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிடாத நிலையில் இம்முறை 3வது தடவையாக போட்டியிடுகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு அம்சமாகும். 2019ஆம் ஆண்டு தெரிவான கோட்டாபாய ராஜபக்ச நாட்டில் ஏற்பட்ட மக்கள் போராட்டத்தை அடுத்து நாட்டை விட்டு தப்பிச் சென்ற நிலையில் இடைக்கால ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க பொறுப்பேற்றிருந்தார் என்பதும் உலகறிந்த ஒரு விடயம். அதனைத் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் நடாத்தப்பட்ட வாக்கெடுப்பில் இலங்கையின் இடைக்கால ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க அரசியல் அமைப்புக்கு அமைவாக நியமிக்கப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்க விடயம். அத்தோடு நாட்டை பொருளாதார நெருக்கடியிலிருந்து வழமைக்கு கொண்டு வந்ததாக கூறப்படுகின்ற நிலையிலேயே ரணில் விக்ரமசிங்க இம்முறை தேர்தலில் 19 வருடங்களின் பின்னர் போட்டியிடுகின்றார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை சேர்ந்த சுமார் 100க்கும் அதிகமான உறுப்பினர்கள் ஆதரவை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் 2019ஆம் ஆண்டு தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வெற்றிக்காக முன்னின்று பணியாற்றிய முக்கிய உறுப்பினர்களில் பலர் இம்முறை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கியிருக்கின்றார்கள்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக செயற்படும் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவுடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஒரு தரப்பினர், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஒரு தரப்பினர், இலங்கையின் தொழிலாளர் காங்கிரஸ், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி உள்ளிட்ட பல பிரதான கட்சிகளின் ஆதரவு கிடைத்திருக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சுயாதீன வேட்பாளராக களமிறங்கியுள்ள ரணில் விக்ரமசிங்கவிற்கு தேர்தல் ஆணைக்குழுவினால் வழங்கப்பட்டது கேஸ் சிலிண்டர் சின்னமாகும். அதே போன்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவாகவும் பலர் அவருடன் இணைந்து வருவதை எம்மால் அவதானிக்க முடிகின்றது. பிரதான எதிர்க்கட்சியாக விளங்கும் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் சஜித் பிரேமதாச இரண்டாவது முறையாக போட்டியிடுகின்றார். 2019ஆம் ஆண்டு முதன்முறையாக கோட்டாபாய ராஜபக்சவை எதிர்த்து ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட சஜித் பிரேமதாச இரண்டாவது இடத்தை தனதாக்கி கொண்டார் என்பதும் நாம் அனைவரும் அறிந்த ஒரு விடயம். சஜித் பிரேமதாசவிற்கு மனோ கணேசன் தலைமையிலான தமிழ் முற்போக்கு கூட்டணி, ரவுப் ஹக்கீம் தலைமையிலான ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், ரிஷாட் பதியுதீன் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் உள்ளிட்ட பிரதான கட்சிகளின் ஆதரவும் கிடைத்துள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து கருத்து வேறுபாடு காரணமாக 2019ஆம் ஆண்டு பிரிந்த சஜித் பிரேமதாச தரப்பு ஐக்கிய மக்கள் சக்தி என்ற கட்சியை ஸ்தாபித்திருந்தது. இந்த நிலையில் தான் சஜித் பிரேமதாச தொலைபேசி சின்னத்தில் இம்முறை தேர்தலில் போட்டியிடுகின்றார். மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி சார்பில் இரண்டாவது தடவையாகவும் அனுரகுமார திசாநாயக்க களமிறக்கப்பட்டுள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க மூன்றாவது இடத்தை தனதாக்கி கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும். இலங்கையில் இதுவரை காலம் ஆட்சி புரிந்தவர்கள் ஊழல் மோசடிகளுடன் தொடர்புடையவர்கள் என்ற அடிப்படையில் தமது பிரச்சாரத்தை முன்னெடுத்து வரும் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு அலைகள் அதிகரித்துள்ளதை அவதானிக்க முடிவதாக அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். குறிப்பாக பொருளாதார நெருக்கடிக்கு பின்னரான போராட்டத்தை அடுத்தே தேசிய மக்கள் சக்தி மீதான ஆதரவு அதிகரித்துள்ளது. பல்கலைக்கழகங்கள், தொழிற்சங்கங்கள் உள்ளிட்ட பெரும் திரளானோரின் ஆதரவை பெற்றுக்கொண்டுள்ள தேசிய மக்கள் சக்தியுடன் ஏனைய பிரதான கட்சிகள் இதுவரை இணையவில்லை என்பதை இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இது தொடர்பாக அனுரகுமார திசாநாயக்க கருத்து தெரிவிக்கும் போது தமது கட்சியுடன் பலர் இணைய முயற்சித்த போதிலும் அவர்களின் பின்னணி ஏற்புடையதில்லாமையினால் தான் அவர்களை தமது கட்சியுடன் நான் இணைத்துக் கொள்ளவில்லை என்று தெரிவித்திருக்கின்றார். அடுத்ததாக இலங்கையில் 2 தடவைகள் ஜனாதிபதியாக பதவி வகித்து உள்நாட்டு யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தலைமைத்துவம் வழங்கிய மஹிந்த ராஜபக்சவின் மூத்த மகன் நாமல் ராஜபக்ச இம்முறை தேர்தலில் முதல் தடவையாக போட்டியிடுகின்றார். கோட்டாபாய ராஜபக்ச பதவி துறந்ததை அடுத்து இடைக்கால ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க ஆட்சியை தொடர்வதற்கு மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பாரிய பங்களிப்பை வழங்கியிருந்தது. இந்த நிலையில் இம்முறை தேர்தலில் தமது கட்சி தமது சின்னத்தின் கீழ் போட்டியிட வேண்டும் என்ற நிலைப்பாட்டின் அடிப்படையில் நாமல் ராஜபக்ச தேர்தலில் களமிறக்கப்பட்டுள்ளார். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தினார் என்ற அடிப்படையில் மஹிந்த ராஜபக்ச மீது பெரும்பான்மை சிங்கள மக்கள் இன்றும் ஆதரவை வழங்கி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயம். இந்த ஆதரவை முன்னிலைப்படுத்தியே நாமல் ராஜபக்ச இம்முறை தேர்தலில் போட்டியிடுவதாக கூறப்படுகின்றது. எதிர்வருகின்ற காலங்களில் நடக்க இருக்கின்ற தேர்தல் எவ்வளவு சிறப்பம்சங்களை கொண்டிருந்தாலும் இது தொடர்பாக இலங்கையினுடைய தேர்தல் ஆணைக்குழு என்ன கூறுகின்றது என்பதை சற்று அவதானித்து விட்டு வரலாம். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவதற்காக இம்முறை வரவு செலவு திட்டத்தின் ஊடாக 1000 கோடி ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்திருக்கின்றார். இந்த 1000 கோடி ரூபாயில் போலீஸ் திணைக்களம், அரசு அச்சக திணைக்களம் மற்றும் தபால் திணைக்களம் ஆகியவற்றுக்கான செலவினங்களையும் செய்ய வேண்டியுள்ளதாகவும் அதிக அளவிலான ஜனாதிபதி வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றமையினால் பாரிய பிரச்சினைகளை தாம் எதிர்நோக்கியுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதிக அளவிலான வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றமையினால் அரசாங்கத்தின் நிதி தேவையற்ற விதத்தில் வீண் விரயமாகுவதாகவும் அத்துடன் தொழில்நுட்ப ரீதியாகவும் செயற்பாட்டு ரீதியாகவும் தாம் பல்வேறு சவால்களை எதிர்நோக்கியுள்ளதாகவும் கூறியிருக்கின்றார். குறிப்பாக வாக்குப்பட்டிகளை தயாரித்தல், வாக்குகளை எண்ணுதல் போன்ற செயற்பாடுகளின் போது தாம் பாரிய சவால்களை எதிர்நோக்குவதுடன் வாக்காளர்களும் இதனால் பாரிய பிரச்சினைகளை எதிர்நோக்குவார்கள் என்று தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு இனிவரும் காலங்களில் வேட்பாளர்களின் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் தீவிரமாக உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கமைய தேர்தல் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெற உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் 1,71,00,000க்கும் அதிகமான வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர் என்பதும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஆகவே தேர்தல் கள நிலவரம் இவ்வாறு இருக்கின்ற போது எதிர்வருகின்ற தேர்தலில் எந்த வேட்பாளர் வெற்றி பெறப் போகின்றார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அப்துல் லத்தீப் ஹசன் நிஸ்வி.